வணக்கம். நம்ம ராசி ஜோதிடம் முன்னூற்று அறுபது சேனல் பாக்கற எல்லா மேஷ ராசிக்காரங்களுக்கும் மார்கழி மாத நல்வாழ்த்துக்கள். மார்கழி மாதம் ஆன்மீகத்துக்கு முக்கியமான மாதம். ஆனா இந்த மாதம் மேஷ ராசிக்காரங்கக்கு ஆன்மீகம் மட்டும் இல்லாமல் மனநிலை, பணநிலை, குடும்பம், வேலை, லவ் லைஃப், ஹெல்த் எல்லாத்துலயும் டீப் இம்பாக்ட் இருக்கும். இப்போ நேரா பலனுக்கு போலாம். மார்கழி மாதம் உங்க ராசிக்காரங்களுக்கு இன்னர் ஷிஃப்ட், அவுட்டர் ப்ரோக்ரஸ் இரண்டையும் கொண்டு வரும் மாதம். உள்ளுக்குள்ளே நீங்க ரொம்ப காம் ஆகிறீங்க. ஆனா வெளியே நடந்து கொண்டு இருக்கும் விஷயங்கள் உங்களுக்கு அதிர்ச்சி, சந்தோஷம் இரண்டையும் கொடுக்க போகுது. இந்த மாதத்துல உங்க ராசிக்காரங்களுக்கு வரும் முதல் எனர்ஜி என்னன்னா, எது உங்களுக்கானது அது உங்களையே வந்து தேடும் மாதம் டோட். பல நாளா தடுமாறி யோசிச்சு குழப்பத்துல இருந்த விஷயங்கள் நெடுக நெடுக கிளியர் ஆகஸ்ட் ஆரம்பிக்கும். இந்த மாதம் உங்க பணநிலைக்கு இரண்டு வேர்ட்ஸ்: ஸ்டேபிள், இம்ப்ரூவிங் டோட். என்ன நல்லது நடக்கும்? Unexpected money gains, pending payments திரும்ப வரும். ஃபைனான்சியல் கான்ஃபிடென்ஸ் அதிகரிக்கும். Long pending loans slowly clear ஆகும். ஜாக்கிரதை என்ன? கொஞ்சம் அன்னெசரி ஷாப்பிங் ஆகஸ்ட் வாய்ப்பு உள்ளது. அறிமுகமில்லாத நபர்களிடம் மணி லெண்டிங் அவாய்ட் பண்ணுங்க. லக்ஸுரி ஸ்பெண்டிங் சற்று கட்டுப்பாடு பண்ணுங்க. ஆனா ஆசுன்னா பணம் கையில நிக்குற மாதம் டோட். மேஷ ராசிக்காரங்களின் லவ் லைஃப் இதுவரை கொஞ்சம் அப் டவுன் இருந்தாலும் மார்கழி மாதம் அதுக்கு நல்லொரு ஹீலிங் கொண்டு வரும். சிங்கிள்ஸ், உங்க லவ் ஒரு புதிய பர்சன் குவாய்ட்லி என்டர் ஆகும். கம்யூனிகேஷன் நன்றாகவே செட் ஆகும். நீங்க யாரையோ லைக் பண்ணி இருந்தா இந்த மாதம் கான்ஃபெஸ் பண்ண நல்ல டைம். லவ், டேட்டிங் மிஸ்அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் இலகுவா தீரும். டிராவல் பிளான்ஸ் கூட வரும். டீப் இமோஷனல் பாண்டிங் உருவாகும். மேரிட் கப்பிள்ஸ், இந்த மாதம் லவ் பீஸ் அதிகம். ஜாயிண்ட் டிசிஷன் மேக்கிங் வரும். ஃபேமிலி ஹாப்பினஸ் இம்ப்ரூவ் ஆகும். கோபம்தான் உங்களோட ஒரே எனிமி. அதை ஹேண்டில் பண்ணினா இந்த மாதம் உங்க பர்சனல் லைஃப் ரொம்ப ஸ்மூத். ஃபேமிலி ஹோம் அட்மாஸ்பியர், இந்த மாதம் வீட்டில சாந்தி சந்தோஷம் நிறைந்தே இருக்கும். வீட்டில் ஒரு நல்ல செலிப்ரேஷன், ஃபங்க்ஷன், கேதரிங் நடக்க வாய்ப்பு. வீட்டார் அப்ரிஷியேஷன் கிடைக்கும். நீண்ட நாளாய் பேசாம இருந்த ஒரு உறவினருடன் மீண்டும் கனெக்ட் ஆகலாம். ஒரு செய்தி மட்டும், வீட்டார்களோட பேசும்போது சாஃப்ட்னஸ் மெயின்டைன் பண்ணுங்க. அதுவே உங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஸ்பிரிச்சுவாலிட்டி மைண்ட் செட், மார்கழி மாதம் ஸ்பிரிச்சுவல் மாதம். இந்த மாதம் உங்க மனசு ரொம்ப லைட், காம், பீஸ்ஃபுல். விஷ்ணு சஹஸ்ரநாமம், திருப்பாவை, திருவெம்பாவை ஏதாவது ஓதினா மனநிலை மிக வலுப்படும். மெடிடேஷன் பாதை கிளியர் ஆகும். உங்க டிசையர் எனர்ஜி கு ரீச் ஆகும். இந்த மாதம் உங்க மேனிஃபெஸ்டேஷன் பவர் ரொம்ப ஸ்ட்ராங்.
ஹெல்த். இந்த மாதம் உடல் நலம் ஓவரால் நல்லதா இருக்கும். மைண்ட் ஸ்ட்ரெஸ் குறையும். Physical energy steady. Sleep cycle improve ஆகும். சிலருக்கு ஷோல்டர் பேக் பெயின் வரும். டைஜஸ்டிவ் கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கும். சர்க்கரையே ஆயிலி ஏ கண்ட்ரோல் பண்ணினா பர்ஃபெக்ட். நான் ரொம்ப நல்லா இருப்பேன் என்ற ஃபீலிங் வரும். அது உங்க உண்மையான ஹீலிங் ஆரம்பம். Lucky elements. Lucky days Tuesday, Friday. Lucky colours maroon, white. Lucky number eight. Lucky direction east. Final advice for mesham margazhi இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இந்த மாதம் உங்க ராசிக்காரங்களுக்கு யூனிவர்ஸ் சொல்ற single message: Don't rush. You re entering stability dot ல progress, ல improvement, ல ஹீலிங், ல ஹார்மனி, ல பீஸ். இதெல்லாம் கம்பைன் ஆகி இந்த மார்கழி மாதம் உங்க வாழ்க்கையை நெக்ஸ்ட்க்கு எடுத்துச்சு போகுது.